மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம போன வீடியோல முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், மாஞ்சூர் கிராமத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, அது பாழடைஞ்சிருக்கு. அந்த கோயிலை பார்ப்போம், அந்த கோயிலில் கல்வெட்டுலாம் இருக்குது, அந்த கோயிலை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதான் அந்த கோயிலை நம்ம ஃபுல்லாக பார்க்குறக்காக தான் இப்போ வந்திருக்கோம். அப்போ உங்களுக்கையும் காட்டுவோம். அதாவது ஒரு கிராமத்து வெளியே ஒரு கோயில் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச கோயில் வந்து ரொம்ப பாழடைஞ்சிருக்கு. கல்வெட்டெல்லாம் அது இங்கே இருக்குது. கல்வெட்டெல்லாம் நான் ஃபோட்டோ வந்து எடுத்து நான் ஆட் பண்ணி விடுறேன். அதை நான் படிக்க முடியாது. ஏன்னா வரும்போதே வந்து நான் உள்ளே நுழையும் போதே வந்து பாம்பு, ஒரு நல்ல பாம்பு ஒன்று இருந்துச்சு. அதை நான் வீடியோக்காக நான் பொய் சொல்லணும்னு நான் சொல்லலை. உண்மையிலே வந்து ஒரு நல்ல பாம்பு ஒன்று கல் மேலே கரெக்டாக அந்த கல்வெட்டு மேலேயே படுத்து கிடந்துச்சு. நான் பயந்து கத்திட்டோம். வரும்போதே அந்த உள்ளே நுழையும் போதே வந்து பாம்பு பாம்பு இன்னைக்கு வீடியோ எடுக்க வேணாம், இன்னொரு நாள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். முன்னாடி ஒரு தடவை வீடியோ எடுக்க வந்தப்போ மழை பெஞ்சு தடுத்துருச்சு. இந்த தடவை வீடியோ எடுக்க வந்தப்போ வந்து ஒரு நல்ல பாம்பு ஒன்று அந்த கல்வெட்டு மேலேயே படுத்து கிடந்து பயம் வந்துருச்சு. சரி, உள்ளே போகலாமா இல்லை இப்போ எங்கிட்ட அங்கிட்டு போனால் பாம்பு திரும்பி உள்ளே வந்துருமா அப்படின்னு ஒரு பயத்திலே இருக்கேன். சரி வாங்க, இப்போ அந்த கோயில் எனக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்கு பாருங்க. அந்த கோயில் நான் கோயில் பார்க்க பாழடைஞ்சிருக்கு அந்த கோயில் தான். இப்போ அந்த கோயிலை நம்ம பார்ப்போம். வாங்க இப்போ உள்ளே போவோம். போகிறதுக்கே பயமா இருக்கு. நல்ல பாம்பு வேற பார்த்தோமா, அதுதான் போறதுக்கே உசு உசுன்னு சவுண்டுலாம் கேட்குது. இந்தா இல்லை, இந்த அங்கே ஒரு கல் இருக்கா, அந்த அங்கே ஒரு கல் இருக்கும். அந்த வரிசையாக கல் கிடக்கா, அதெல்லாம் கல்வெட்டு இருக்கு. நம்ம ஓரளவு நம்ம படிக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல பாம்பு இருந்துச்சு வரும்போது, அங்கே தான் கல்வெட்டுலாம் பாம்பு கிடந்துச்சு. சரி, இங்கே போக கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, ஒரு பயமாகவும் இருக்குது. அந்த உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ரெண்டு கல்லுக்கு இடையில அந்த தெரியுதா கல்வெட்டு, அந்த தெரியுதா கல்வெட்டு தெரியுதா? அதுதான். சரி வாங்க உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு கடைசியில் வருவோம். ஏன்னா கொஞ்சம் அப்பன் ஈசன் இருக்கார் உள்ள. இப்போ போகிறதுக்கே கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. சுற்றி பாருங்க, இப்போ கோயிலை கல்லுனால தான் கோயிலே கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக கல்லுனால தான் கட்டியிருக்காங்க கோயிலை ஃபுல்லாகவே. வேற அந்த கோயிலை இடிஞ்சு கிடந்தப்போ அந்த கல்லெல்லாம் அப்படி எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே சிவன் இருக்காரு, ஆனால் பார்வதி தேவியார் இல்லை. சிவன் இருக்காரு, ஆனால் பார்வதி தேவியார் இல்லை. அந்த இடம் மட்டும் கருவறை எம்டியாக இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா? நல்லா தெரியுதா? அந்த இடம் மட்டும் எம்டியாக இருக்கு. பார்வதி தேவியார் இல்லை, சிவபெருமான் மட்டும்தான் இருக்காரு. சரி வாங்க நம்ம போவோம்.
கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கு, பயமாகவும் இருக்கு. நான் வெளியில வந்து மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரியே நம்ம நந்தி பகவான் வெளியே இருக்காரு, உள்ள வந்து அப்பன் ஈசன் இருக்காரு. சிலை சொல்லியிருந்தால லிங்கம் வந்து அந்த சிலையை வந்து வலுவலுன்னு இருக்கு, பார்க்க அழகா இருக்கும். இப்போ இடையில பூஜை பண்ணியிருக்காங்க போல கிராமத்தாளுங்க வந்து, கிராமத்துல இருக்கிறவங்க வந்து. உள்ள போக கொஞ்சம் பயமா தான் இருக்கு உள்ள போறதுக்கும். சரி வாங்க போ. அப்பனே சிவாய நம, நமச்சிவாய. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா கோயில்? இதுதான் கோயில். இந்தா நான் சொன்னேன்ல, யாரும் நம்பலைல. நான் சொன்னா யாரும் நம்பலைல, நம்பியிருக்க மாட்டீங்க. பார்த்தீங்களா பாம்பு சட்டையை பார்த்தீங்களா? எல்லாம் பெரிய சட்டையா இருக்கு. இதுதான் ஏதோ குடியிருக்கு போல நல்ல பாம்பு. அப்பன் ஈசன் களத்துல இருக்கிறவர். இங்க பாருங்க மக்களே, உள்ள போக பயந்துக்கிட்டு தான் வெளியே இருந்து இது எடுத்துக்கிட்டு இருக்கோம். கோயில் வந்து ஃபுல்லாவே சேதமடைஞ்சு கிடக்கு. அப்புறம் வாங்க நம்ம கோயிலை சுற்றி பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் வர்றப்பெல்லாம் இந்த சைடு வர்றப்ப கண்டி கோயிலை பார்த்து தான் போவோம். அடிக்கடி பைக்கு வீலுக்கு இடையிலையும் நான் எங்கடாச்சும் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன், காலுக்கு ஒரு அடிக்கு முன்னாடியே இப்போ அது பாட்டு அசால்ட்டாக யாரும் சீண்டாது. நம்ம சீண்டாதான் அதை வந்து நம்மளை சீண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சீண்டாது, அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்து அதை விட போய்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை தான் வந்து இந்த அங்கனக்குள்ள அந்த டீப்பு சுற்றி கிடக்கா, இந்த இடத்துல அந்த நல்லா நெட்டுக்கா படுத்து கிடந்து நல்லா உருண்டு பிறண்டு கிடந்து வீடு என் ஃபோனில் நான் இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு டைம் எடுத்திருந்தேன், இந்த கோயில் செவத்துல ஏறி நான் எடுத்திருந்தேன். வீடியோ அந்த இருக்கு, வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இருந்துச்சுன்னா அப்போ நான் வந்து அட்டாச் பண்ணி விடுறேன் இந்த வீடியோட சேர்த்து. இப்போ தெரியுதா இடம் தெரியுதா? ஆனால் இந்த இடம் வந்து இப்போ பழமை வாய்ந்த கோயில் தான், பழமை வாய்ந்த கோயிலாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எத்தனை வருஷங்கிறது தெரியலை. ஆனால் செங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைங்களே, இங்கிட்ட இந்த செங்கல்லாம் பாருங்களேன், செங்கலை வித்தியாசமா இருக்கு, தெரியுதா? ஒரு ஒரு செங்கலும் வந்து வித்தியாசமா இருக்கு. சிமெண்ட் வச்சு கட்டல, சுண்ணாம்பு வச்சு தான் இது பண்ணி கட்டியிருக்காங்க போல. எல்லாமே கல்லு தான் வச்சிருக்காங்க, எல்லாமே கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க.
அந்த முன்னாடி இந்த கோட்டைகள்லாம் இருக்கும்ல, கோட்டைகள்லாம் வந்து கல் பயன்படுத்தி கட்டியிருப்பாங்க சுவர்களுக்கு. அது மாதிரி தான் அந்த செங்கல் எல்லாமே சப்ப செங்கல்லாம் சுண்ணாம்பு வச்சு கட்டியிருக்காங்க. பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா கோயிலை சிதலமடைஞ்சு கிடக்கு. ஆனால் இந்த ஆர்வலர்கள் இந்த வரலாறு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க, பழைய கோயிலை மீட்டெடுக்கணும்னு இருப்பாங்க. அவங்களாம் வந்து வந்து பார்த்து இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு இந்த கோயிலை வெளிக்கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். சிவபெருமான் பேர் வந்து நமக்கு தெரியலை. கிராமத்து ஆளுகள் நம்ம கூட்டிகிட்டு வரல, நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம். சரி, நம்ம கோயிலை சுற்றி பார்ப்போம். கோயில்லாம் பார்த்தீங்களா? எல்லாமே பழைய காலத்தில் கட்டின கோயில் தான். ஆனால் வந்து எத்தனை வருஷங்கிறது தெரியல. இதை ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணால் கண்டிப்பாக தெரிஞ்ச கண்டுபிடிச்சிடலாம் அந்த கோயில். அதான் இருக்கட்டுமே அப்படி இந்த கோயிலை பற்றி எடுப்போமே, வெளியே இருக்க கோயிலை பற்றிலாம் பெருசாக போடுறாங்க, அந்த கோயில் வரலாறை பற்றிலாம் போடுறாங்க. சரி, நம்மளும் வந்து இங்கே இருக்கிற நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை நம்ம எடுப்போம். நம்ம ஊரை வந்து நம்ம எடுத்து பெருமைப்படுத்த வேற யாரும் பெருமைப்படுத்துவா? அதுக்காக தான் வந்தது. கோயில் அழகாக கட்டியிருக்காங்க. பழங்காலத்து கோயில் கலைங்கிறது வந்து தனி. கோயில் வந்து உள்ள பாதி நான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்களேன், இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்தையே பாருங்களேன். கோயில் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? யாழி இது சிற்பக்கலைகள் எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? சிற்பக்கலையெல்லாம் தெரியுது பாருங்க. சிற்பக்கலையெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்க, தெரியுதா? சிற்பம்லாம். கோயில் இந்த ஆர்வலர்கள் அந்த தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எடுத்து மீட்டெடுத்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். கோயிலுக்கு கீழே வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து கல் வச்சு அதுக்கப்புறம் மேலதான் வந்து செங்கல் வச்சு இது பண்ணியிருக்காங்க. கோயில் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க பராமரிச்சுட்டு வராங்க கோயிலை. எல்லாமே அந்த எல்லாமே கல், இன்னும் அரிக்காம இருக்கு கல் ஃபுல்லாக. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் கல்வெட்டு காட்டணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு அதுக்காக எல்லாமே கொண்டு வந்தேன். சரி, கல்வெட்டை காட்டுறதுக்காக எடுத்துட்டு வருவோம்னு. இந்த வேற இருக்கு பாருங்க, சொல்லியிருந்தால சுத்தி சுத்தி வேற இதா இருக்குன்னு. இங்க பாருங்க, தெரியுதா? பாம்பு சட்டை தெரியுதா? கொஞ்சம் கிராமத்துலேருந்து கூட்டி வந்திருக்கலாம், கூட்டிகிட்டு வராமல் விட்டுட்டோம். நம்ம கோயில் நம்ம அடிக்கடி வரோமே போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னம்பிக்கையில் நம்ம வந்துட்டோம். தெரியுதா? பார்த்தீங்களா? இதுதான் கோயில். இதை தெரிஞ்சுக்கணும் எனக்குமே வந்து இன்னும் ஆசையாக இருக்குது. அந்த கல்வெட்டை படிக்க நினச்சி வந்தால் சூழ்நிலை வந்து இப்படி இருக்குது. கோயிலை பார்த்துங்க மக்களே, எல்லாமே பழங்காலத்து முறையில் பழங்காலத்தில் கட்டின கோயில். ஆனால் இது எத்தனை வருஷங்க தெரியல. கல்வெட்டு இருக்குது, கல்வெட்டை படித்தா தெரிஞ்சிடும். இதுதான் கோயில். அப்புறம் மக்களே இன்னொன்று இருக்குது, இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது, இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த இன்னொரு கோயில் வந்து என்னன்னா மல்லியாண்டி அம்மன். அதாவது இந்த கோயில் பக்கத்துல வந்து மல்லியாண்டி அம்மன் ஒரு கோயில் இருக்கு, அம்மன் கோயில் தான். அந்த கோயில் பக்கத்துல, அந்த கோயில் பக்கத்துல புளிய மரம் ஒன்று இருக்கு. அந்த புளிய மரத்துக்கு வயசு வந்து 100 வருஷத்துக்கு மேலேன்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பாட்டேன் பூட்டேன் அவ்வளோ ஐயா காலத்துல தாண்டி மரம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்க சொன்னாங்க, கேட்டப்ப சொன்னாங்க. அப்போ அந்த மரத்தையும் பார்ப்போம், அந்த கோயிலை பற்றி ஓரளவு தெரியும், அந்த கோயிலை பற்றியும் பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு அடுத்த அந்த கோயிலுக்கு போவோம். வாங்க நம்ம அடுத்து அந்த கோயிலுக்கு போவோம். நமக்கு பின்னாடி அந்த அங்கே ஒரு கோயில் இருக்கா தெரியுதா? அது அம்மன் கோயில், மல்லியாண்டி அம்மன். அப்புறம் வந்து முனீஸ்வரர், கருப்பண்ண சுவாமி, காளி தெய்வங்களாக இருக்காங்க. அங்கே பெருசாக பெரிய மரம் இருக்கா, அந்த மரம் தான் அந்த புளிய மரம். நான் சொல்லியிருந்தால 100 வருஷம் 100 வயசை தாண்டின மரம்னு அந்த இருக்குது. வாங்க கோயிலுக்கு போவோம், அந்த கோயிலையும் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். அந்த கோயிலை பற்றி நமக்கு ஓரளவு தெரியும், அதை தெரிஞ்ச வரை நான் சொல்கிறேன். இருந்தாலும் அதை பற்றி இன்னொரு முழுசாக தெரிஞ்சு அந்த கோயிலை பற்றி செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோ நான் வந்து அந்த கோயிலுக்கு தலைமை பூசாரி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நான் தனியாக அதுக்கு தனியாக ஒரு வீடியோ செப்பரேட்டாக போடுறேன்.
சொல்லியிருந்தல மக்களே, இதா இருக்கு பாருங்க அந்த புளிய மரம். பார்த்தீங்களா? 100 வயசு ஆன மாதிரியா தெரியுது. இன்னும் இப்போ புளியம்பழம் காய்ச்சி இன்னும் நல்லா தொங்கிக்கிட்டு இருக்கு. 100 வயசான மாதிரியா தெரியுது இந்த மரத்துக்கு. இங்கே பாருங்க, இந்த தூரை பாருங்க. மரம் பாதி மரம் தான் இருக்கும், பாதி மரம் இருக்காது. பார்க்கறதுக்கே வந்து இது பெரிய மரம் மாதிரி, இதுவே வந்து நல்ல பெரிய அகலமான மரமா இருக்கும். ஆனால் வந்து இதோட சைஸ் இது கிடையாது. இதுக்கு இது பாதி தான், இதுக்கு பாதி ஒன்று இருக்கு. அந்த பாதி தான் முறிஞ்சு விழுந்துருச்சு. அந்த இன்னொரு பாதி தான் இந்த மரம் வளர்ந்துருக்குது. இந்த இருக்கு பாருங்க சிலை. இங்கே ஒரு பழைய சிலை ஒன்று இருக்கு. கையில சூளமும் இங்கிட்டு இன்னொன்று ஒன்று இருக்கு. கீழே வாகனம் வந்து பார்க்கறதுக்கு மயில் மாதிரியே தெரியுது. ஆனால் மயிலா என்னன்னு தெரியல. சரி வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கே இங்கிட்டு இங்கிட்டு. நான் சொல்லியிருந்தேன்ல, அது வந்து பாதி மரம் தான், அதுவே அத்தண்டி அகலமாக இருக்கு. இன்னும் இங்கிட்டு உள்ள பாதி மரத்தை காணோம். அது வந்து அப்படியே முறிஞ்சு விழுந்துருச்சு. இது அதோட பாதி தான் அங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு உள்ள பாதி இல்லை. இதுதான் இதுக்கு வந்து வயசு வந்து 100 150 வயசுக்கு மேலேயே அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதிகமாகவே இருக்கும், 200 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலே வந்து சுற்றி 4 பக்கமும் தண்ணி தான் இருக்கும். இந்த கோயிலை இருக்குங்களாங்க, இந்த கோயிலை வந்து சுற்றி வந்து 4 பக்கமும் தண்ணியாக தான் இருக்கும். அம்பாள் வந்து இங்கே உருவாகி இங்கே இருந்தனால இந்த இடத்த தனியாக மேடாக்கி அம்பாளுக்கு தனியாக கோயில் கட்டியிருக்காங்க. இதுதான் கோயில், மல்லியாண்டி அம்மன், மாஞ்சூர் கிராமம். இந்த மாஞ்சூர் கிராமம் வந்து எங்கே இருக்குன்னா, நான் ஆரம்பத்தில் நான் சொல்ல விட்டுட்டேன், தவற விட்டுட்டேன். மாஞ்சூர் கிராமம் எங்கே இருக்குன்னா, திருவாடானையிலேருந்து, ராமநாதபுரம் மாவட்ட திருவாடானையிலேருந்து சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கட்டுக்குடி கிராமத்துக்குள்ளே வந்து உள்ளே கொஞ்சம் தூரம் வரணும். 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அப்போ திருவொற்றியூர்லேருந்து, திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதுதான் ஆலயம், மல்லியாண்டி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துக்குன்னே ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த ஆலயத்துல வந்து ஆடி மாசம்தான் வந்து திருவிழாக்கள் வந்து நடைபெறும். 10 நாள் காப்பு கட்டி திருவிழா நடைபெறும். பூக்குழி இறங்கி வழிபடுவாங்க. பூச்சட்டி எடுப்பாங்க, பூக்குழி இறங்கி வழிபடுவாங்க. அலகுலாம் குத்தி வருவாங்க. இங்கே இங்கே இருக்கிற அம்பாள் வந்து பழைய அம்பாள். அதாவது மூலஸ்தானத்தில் வந்து முன்னாடி இருந்த அம்பாள் பழைய அம்பாள் இதுதான். இப்போ புதுசாக சிலை கும்பாபிஷேகத்தில் வந்து புதுசாக சிலை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. கோயில் பூட்டி இருக்கு. கோயிலில் வந்து செவ்வாய் வெள்ளி தான் தினசரி நடைமுறை பூஜையில் வந்து செவ்வாய் வெள்ளி தான். மற்ற நாள்களில் வந்து நம்ம ஏதாச்சும் வழிபடணும்னா அந்த கோயில் பூசாரிக்கு நம்பருக்கு வந்து நம்ம ஃபோன் அடிச்சு சொன்னோம்னா அவங்க வருவாங்க. அந்த கோயிலுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படி நம்ம முன்கூட்டி சொல்லிட்டோம்னா, இல்லை பொருள் அவங்களே வாங்கிட்டோம்னா அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லை பக்தர்கள் நம்ம வாங்கிட்டு வரனாலும் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஆனால் என்ன ஒன்று, நம்ம முன்கூட்டி எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா இந்த கோயிலை பொறுத்தவரை வந்து தண்ணி வந்து அவ்வளோ எளிதில் கிடைக்காது. குடிக்கிற தண்ணி, அந்த தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. வெளியில இருந்தால் தூக்கிட்டு வரணும். இங்கே அங்கே இது ஒன்று மட்டும்தான் இங்கே கொஞ்சம் இது. மற்றபடி வந்து கோயில் வந்து அருமையான கோயில், குடும்பத்தோடு வந்து வழிபட்டுட்டு செல்லலாம். முனீஸ்வரர் இவர் தான் ஆலயத்திலேருந்து பிரதான தெய்வம். மல்லியாண்டி அம்மனுக்கு அப்புறம் இவர் தான் பிரதான தெய்வம். இந்த கோயிலுக்கு வர வந்து பெண்கள் வந்து கோயிலுக்கு வந்து வர்றப்ப மற்ற பூஜை நேரங்களில் இருப்பாங்க. அபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் வைக்க நேரங்களில் வந்து இருப்பாங்க. மற்ற நேரங்களில் வந்து பலி பூஜை கொடுக்குற நேரத்தில் கிடா வெட்டும் போதோ சேவல் கோழி பூஜைகள் கொடுக்கும் போதோ பெண்கள் வந்து இருக்க மாட்டாங்க. பெண்கள் எந்த பெண்களுமே கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க யாருமே, ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மற்றபடி வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நடைமுறை வந்து இந்த கோவிலில் இருக்குது. ஆடி மாதம் திருவிழா முடிஞ்சோடனே ஒரு வாரம் கழித்து பூஜை நடைபெறும். அதாவது பச்சை ரத்தம் பிடிச்சி வெள்ளை சேவலை அறுத்து அந்த மண் சட்டியில் வச்சு கொண்டு போய் முனியாக்கு வந்து எரிசோறு விடுவாங்க. வந்து சிவன் கோயில் பற்றியும் பார்த்தாச்சு. ஆனால் சிவன் கோயில் வந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னு ஆர்வமாக இருக்குது. பாம்பு நல்ல பாம்பு நடமாட்டம் இருக்கனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து கண் கூட பார்த்துக்க, சின்ன பாம்பாக இருந்தால் நம்ம இப்போ விட்டுட்டு போயிடலாம். அதெல்லாம் உருட்டுக்கட்ட மாதிரி இருக்கும் பாம்பு ஃபுல்லாக. அதனால அந்த சின்ன பையன். அடுத்து வந்து நம்ம மல்லியாண்டி அம்மன் கோயிலை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இந்த கோயிலை பற்றி நம்ம இன்னும் அரைகுறையாக தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த கோயிலுக்கு வந்து வரலாறு இருக்குது, இந்த கோயிலோட சிறப்புகள் இன்னும் இருக்குது. இந்த கோயிலோட ஆஸ்தான குருக்கள்கிட்ட இந்த கோயிலை பற்றி நான் ஒரு தனியாக ஒரு பேட்டி எடுத்து இந்த கோயிலையும் வீடியோ எடுத்து அதோட அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து மக்களை உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம அடுத்த முறை ஒவ்வொரு வீடியோ உங்ககிட்ட வந்து சேரும். அடுத்த முறை வந்து நம்ம இன்னும் அடுத்த முறை வீடியோவில் நம்ம செல்லியம்மன் கோயிலை பற்றி போடுவோம். செல்லியம்மன் கோயில் வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்குது. அந்த ஆலயத்தை பற்றி நம்ம போடுவோம். நன்றி, வணக்கம்.